ஆ
போலீஸ்காரங்களால தான் பயப்படவே வேண்டியது இருக்கு.
ஆ திறங்க திறங்க.
எவ்வளோ பேப்பர்ல நியூஸ் பார்க்கோம், எவ்வளோ இது பண்றோம், அதெல்லாம் முடியாதுப்பா.
ம் திறங்கப்பா.
நீங்க காரணம் சொல்லுங்க, நான் கதவை திறக்கேன். காரணம் சொல்லுங்க, என்ன விஷயம், யார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, எதுக்கு, என்ன ஏது, மணி என்ன ஆகுது?
பார்த்துக்கிட்டே அவ்வளோதான். அவர் மேல
4:30 மணி தான் ஆகுது. என் வீட்டுக்காரர் என்ன பொறுக்கியா, என்ன எதுவும் இது பண்ணியிருக்காரா?
நீங்க கதவை திறங்கம்மா சொல்லுதோம்.
எதுக்கு இங்கேயும் சொல்ல வேண்டியதானேங்க.
அவர் மேல வழக்கு பதிஞ்சிருக்குது. கதவை திறங்க.
அதை யார் கொடுத்துருக்கா, யார் கொடுத்துருக்கா, என்ன வழக்கு? திடீர்னு ஒரே 9 மணி 10 மணினா நான் கதவு திறப்பேன். மணி 4:30 மணி தான் ஆகுது. வீட்டுல நான் மட்டும் தான் இருக்கேன், எப்படின்னா கதவு திறக்க முடியும்?
ஆள் இல்லை, நாங்கள் இல்லையா? உங்க பையன் இருக்கா?
என் பையன் இருக்கான்.
திறங்க.
நீங்க
நீ எடுக்கிறதுல ஒரு பிரயோஜனம் கிடையாது தம்பி. எங்களுக்கு நீ கோஆபரேட் கதவை கூட திறக்கவே மாட்டேன்ற. நீ எடுத்து ஒரு பிரயோஜனம் கிடையாது.
10 பேர் நின்னாலும் கதவு திறக்க முடியாது.
உங்க அப்பா மேல ஆல்ரெடி 2 கேஸ் இருக்கு, இன்னும்.
சகோதர சகோதரிகளுக்கு இரவு வணக்கம். பேசுவது நாராயணன். சகோதர சகோதரிகளே, இது வந்து ஒரு நீண்ட பதிவு தான், இருந்தாலும் கொஞ்சம் நாம வந்து தூத்துக்குடி சவுத் மாவட்டத்தை பற்றி, நம்ம பாரதிய ஜனதா கட்சியோ சவுத் மாவட்டத்தை பற்றி நம்ம கொஞ்சம் பேசுறதுக்காகன கொஞ்சம் பதிவு இது. கொஞ்சம் நீளமான பதிவு தான், இருந்தாலும் கேளுங்க. சகோதர சகோதரிகளே, நேத்தைக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம பாரதிய ஜனதாவில் ஸ்வச் பாரத்தில் இருக்கிற நம்ம பிருத்திவிராஜன் அந்த சகோதரருக்கு வந்து காவல்துறை, அதாவது திருச்செந்தூர் கோயிலில் நடந்த ஒரு சம்பவத்துக்காக சுட்டி கேட்டிருந்தாரு. அது எல்லாருமே வீடியோ பார்த்தோம். அந்த சகோதரருக்கு உண்டான இந்த பாதிப்புகள்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லாருமே கொஞ்சம் உதவி பண்ணக்கூடிய சகோதரர்லாம் உதவி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நம்ம கட்சி மேலிடத்துல இருந்து கூட உதவி பண்றதுக்கு கேட்டிருந்தோம். அவங்களும் சரி கண்டிப்பா நம்ம வந்து உதவி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. அது யாரெல்லாங்கிறத கூட நான் வேணாலும் தெளிவாகவே சொல்றேன். நம்ம சவுத்தை பார்க்கக்கூடிய ராம சீனிவாசன்ஜி, அப்புறம் வந்து நம்ம நாயுடுஜி, நம்ம தளத்துல இருக்காங்க அந்த நாயுடுஜி, பொறுப்பு அட்மினா கூட இருக்காங்க அந்த ஜி, அப்புறம் வந்து எம்பையர் கணேஷ், அது இல்லாம இன்னும் பல பேர்கிட்ட நம்ம பேசியிருந்தோம். அதுவும் இல்லாம தனிப்பட்ட முறையில நம்ம மாவட்ட சவுத் மாவட்ட தலைவர் சித்தரங்கன் ஜி அவர்கள்ட்டையும் நான் தனிப்பட்ட முறையில ஒரு தொண்டனுக்காக இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இது டிவி வரைக்கும் போயிருக்கு, நாங்களும் கிட்டத்தட்ட எல்லா தளத்திலையுமே வந்து பார்வார்டு பண்ணி இந்த மாதிரி எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருக்கிறோம். இது தமிழ்நாடு முழுசும் போயிருச்சு. அதனால இது வந்து அவருக்கு என்ன உண்டான பாதிப்போ அதுல இருந்து உடனே அவங்கள மீட்டெடுக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் மாவட்ட தலைவர்கிட்ட வரைக்கும் பேசியிருந்தேன்.
ஆனா இந்த மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய நம்ம சித்தரங்கன்ஜி வந்து எந்த ஒரு வேலையுமே, அதாவது கேட்டதை மட்டும்தான் அவங்க பேசுனாங்க. அப்படிங்கிற பதில் மட்டும்தான் வந்துச்சு. இது வரைக்கும் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போகல. அதாவது நம்ம மாவட்ட தலைவர் சித்தரங்கன் வந்து அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட பிருத்திவிராஜ் ஜியை வந்து பார்க்கவே இல்லை, ஸ்வச் பாரத்தில் இருக்கக்கூடிய சகோதரர். அப்போ நாளைக்கு இதே நிலைமை தான் இந்த பாரதிய ஜனதா தொண்டனுக்கு எல்லாருக்குமே. அப்போ நீங்க கட்சியில இருந்தும் பிரயோஜனம் இல்லாத அளவுக்கு தான் இந்த மாவட்டம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. சவுத்து தெற்கு மாவட்டம் செயல்பட்டு இருக்கு. அதாவது மாவட்ட தலைவர் சித்தரங்கன் தலைமையில செயல்பட்டு இருக்கு. அதனால இதுக்கப்புறமும் நம்ம எல்லாமே தலைக்கு மேல வெள்ளம் போன மாதிரி இது வந்து போயிருச்சு. இதை வந்து நான் அந்த சம்பந்தப்பட்ட பதிவை பூரா எல்லாருக்கும் மேல உள்ள மேல்மட்ட தலைவர் அவ்வளவு இருக்குமே நான் பார்வார்டு பண்ணியிருந்தேன். உடனடியா நடவடிக்கை எடுக்குங்கன்னு அண்ணாமலைஜி வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. ஆனா இதே மாவட்ட தலைவர் இது வரைக்கும் எந்த ஒரு வேலையும் செய்யல. அப்போ எந்த அளவுக்கு இந்த மாவட்டம் கீழ்த்தரமா இருக்குங்கிறத நான் வந்து சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. இதுக்கப்புறமும் நீங்க மௌனமா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிறதுக்கு சரியான ஆட்களே கிடையாது. அடுத்த கட்ட நடவடிக்கையா எல்லாரும் சம்பந்தப்பட்டு குரல் கொடுத்து நமக்கு தலைமை சரியில்லைங்கிறத நம்ம வந்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாவே இதை நம்ம பயன்படுத்திக்கிடுவோம். ஒரு சேவை, அதாவது பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த சகோதரருக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைங்கும் போது அடுத்த நம்ம வந்து 5000 பேர் நம்ம தளத்துல ஒரு குறைஞ்சது நிறைய பேர் இருக்கிறோம். நம்ம 500 பேர்கிட்ட சொல்லுவோம், அவங்க 1000 பேர்கிட்ட சொல்லட்டும், 1000 பேர் 500 பேர் 5000 பேர் ஆகட்டும். இது உடனடியா நம்ம வந்து இது மேல்மட்டத்துக்கு கொண்டு போகணும். நீங்க வந்து அதுக்குரிய முயற்சியை பண்ணுங்க. கண்டிப்பா அண்ணாமலைஜிகிட்ட கொண்டு போய் நம்ம கண்டிப்பா இதுக்குரிய பலனை சவுத் மாவட்டத்தை கண்டிப்பா சேர்ப்போம். அதனால இது வந்து ரொம்பவும் தளத்துல பேசுனா அது ஏதோ வளவலான்னு பேசுன மாதிரி இருக்கும். சகோதர சகோதரிகளே, என்னோட நம்பர் இருக்கு, அதுல நீங்க பேசுங்க. அடுத்து உங்களோட ஆலோசனையை சொல்லுங்க. கண்டிப்பா மேல்மட்டத்துக்கு கொண்டு போகலாம். உங்களோட ஆக்ரோஷமான எல்லா செயலுமே தெரியும். அதனால இது வந்து கடைசியான ஒரு முடிவாவே இருக்கட்டும். கண்டிப்பா நீங்க வந்து கால் பண்ணுங்க. என்னோட நம்பர் கூட 9488763607. அதே மேலே அந்த வாட்ஸ்அப்ல இருக்கிற நம்பரே இருக்கு, அதிலே நீங்க கூப்பிட்டு பேசலாம். இது அடுத்த நம்ம வந்து மேல் மட்டத்தில் கொண்டு போய் அண்ணாமலைஜியில கையில நேரடியாக கிடைக்கக்கூடிய தகவலை கொண்டு போய் மாவட்டத்தில் இது மாதிரி ஒரு சம்மந்தம் இல்லாம ஒரு செயல்பாடு இல்லாம இருக்குங்கிறத சொல்லி நம்ம உடனே மாத்துறதுக்கு என்ன வழியோ அதை பண்றதுக்கு நம்ம முடிவு பண்ணுவோம் ஜி. சகோதர சகோதரிகளே, இரவு வணக்கம்.